என் உடல் குணமாவதனாலே நான் மகிழ்ச்சியாக உணர்கின்றேன் அப்படின்னு உங்க மனசுக்கு தோணுன மாதிரி இது ஒரு ரெஃபான ஒரு ஸ்டேட்மெண்ட். நான் என்னோடது மகளுக்கு திருமணம் கைகூடி இருப்பது எனக்கு மகிழ்ச்சி. என்னுடைய மகள்களும் மகனும் சிறப்பாக வாழ்கிறார்கள். நானும் எனது மனைவியும் பேரன்போடு இருக்கிறோம். நீங்க அன்பாவே இருங்க. நான் இது எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு சிலர் வீட்டில் சண்டை இருந்தா கூட சின்ன சின்ன விஷயத்துக்கு கணவன் பண்ணா ஒரு சின்ன சின்ன சண்டை வரதானே செய்யும். ஒரு ஒருமித்த கருத்து வராத அவங்க ஒன்று சொல்லுவாங்க, நீங்க ஒன்று சொல்லுவீங்க. அப்படி இருந்தாலுமே கூட நீங்க என்ன சொல்றீங்கன்னா, மனமொத்த தம்பதிகளாக வாழ்கின்றோம் அப்படின்னு சொல்ல சொல்ல என்ன ஆயிரும், அந்த மைண்ட் செட்ல வந்துடும். இது ரெண்டுமே பண்ணலாம். உங்களுக்கு என்னென்னலாம் தேவைப்படுதோ வாழ்க்கையில அதை நீங்க எழுதணும். அப்ப நம்ம தலையெழுத்தை நம்ம தான் எழுதுறோம். இப்ப கையில வந்து அந்த மசில்ஸோட இப்படி எழுதுறப்ப இந்த நர்வோட ஜாயின் பண்ணி மேல இருக்கக்கூடிய மூளையில அது பாதிப்பு ஏற்படுத்துது. அந்த நியூமராலஜிஸ்ட்லாம் பாத்தீங்கன்னா பேர் மாத்திரம் காலைல சொல்லுவோம், விடிய காலையில எந்திரிச்சு இந்த பேரை முப்பத்தி ஆறு தடவை எழுது, ஐம்பத்தி ஆறு தடவை எழுதுன்னு சொல்றாங்க இல்லையா? அது இது கூட சேர்ந்த சயின்ஸ் தான். நீங்க பேரெல்லாம் மாற்ற வேணாம். உங்க வாழ்க்கையில உங்களுக்கு என்ன தேவையோ அதை ஒரு முடிவு எடுத்துட்டு அதை எழுதுங்க. என்னுடைய வியாபாரம் படிப்படியாக மேம்படுகிறது. சொந்த தொழில் தான் பண்றீங்கன்னு வச்சுக்கலேன், ஒரு லாபம் ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு முப்பதாயிரம் வருது. இது எனக்கு பத்தல, எனக்கு குறைஞ்சபட்சம் வந்து ஒரு ஐம்பதாயிரம் வந்தால் தான் சமாளிக்க முடியும் அப்படின்னா இந்த மாத நிகர லாபம் ஐம்பதாயிரம் ரூபாய். ஒவ்வொரு மாதமும் எனது லாபம் அதிகரித்து கொண்டிருக்கிறது. இந்த வார்த்தை எழுத எழுத என்ன பண்றோம்னா நமக்கு ஒரு நம்பிக்கை வந்துடுது. இப்ப நீங்க வந்தீங்க, என்னமோ ஷீலா கூப்பிட்றாங்கன்னு சொல்லி சொல்லி வந்தீங்க. இங்க பேசுறது கேட்க கேட்க நம்ம மனசுக்குள்ள ஒரு தெளிவும் ஒரு உற்சாகமும் சரியாயிருண்டா அப்படி நம்பிக்கை வந்துச்சா இல்லையா? இதே தான். இது நான் உங்களுக்கு வார்த்தை கொடுத்தேன், இப்ப நீங்களே எழுதிக்க போறீங்க. இந்த வார்த்தையை எழுத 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 காலையில் எந்திரிச்சோன்னே முதல் வேலை அதை பண்ணுங்க. இது.